Friends, good morning. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள். எங்கள் வீட்டில் என்ன வேலை பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள். என்ன வேலை பண்ணுறாங்க வாசு?
ஆ ஆ அடிப்ப பிச்சு பிச்சு வைக்கிறாங்க.
நெல் வைக்கிறாங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குதா? இதை பாருங்கள், நைட்லாம் தண்ணி
பச்சை கூட சேர்த்து வச்சுனே.
விட்டாங்க. ஒரு பன்னெண்டு மணி ம நேரம் மட்டும் ஊறிட்டுருக்குது. அவ்வளோதான், அப்படியே வேக வைக்க வேண்டியதான். இதுலேருந்து நெல்லெல்லாம் எடுத்து போட்டாச்சு. இதை பாருங்கள்,
இத மாதிரி எதுவும் ரெண்டு.
இது நெல் வேஸ்ட்டு ஆவி வரப்போ ஒரு வாசனை வரும், அது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபீல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இயற்கையாகவே நீங்கள் நெல் வந்து இது மாதிரி வேவிச்சி குத்தி சாப்பிட்ருக்கீங்கன்னா அதுவும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் ஒரு சின்ன அப்டேட் உங்ககிட்ட. மருந்தே போடாமல் நல்லா சுத்தமான அரிசி நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம். உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குன்னா சொல்லுங்கள். உங்களுக்கும் விவசாயம் பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
மேல சொல்லு.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். லாஸ்ட்டாக இது மேலே கோணி போட்டு மூடிடுவாங்க.
அப்படி சொல்லுப்பா.
கோணி போட்டு மூடி அப்புறம் ஆவி வரப்போ எடுத்து தரையில் கொட்டி இது பண்ணுவாங்க. அப்புறம் அதெல்லாம் நல்லா நெல்லெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் மிஷினில் எடுத்துன்னு வந்து குத்திட்டு வருவாங்க. அதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.